அதாவது அந்த வீட்டுக்கு விவசாய பூமியாக இருந்தாலும் அந்த பூமிக்கு எப்போது பசிக்கிறதோ அப்போது ஒரு இரையை தேடுகிறது. அது பொருளா, பணமா, உயிரா, உடல்நிலையா அதுக்கு தெரியாது. அதுக்கு என்ன மாதிரி பசிக்குது, பசி எடுத்தவங்க சைவம் சாப்பிட்றாங்களா அசைவம் சாப்பிட்றாங்களா, அந்த மாதிரி அதுக்கு அசைவம் தேவைப்படுதா சைவம் தேவைப்படுதா, அதுதான் முடிவு பண்ணதே தவிர நம்ம யாரும் முடிவு பண்ணுறது. இது பெரிய பெரிய ஒரு சப்ஜெக்டு. இது ஓராயிரம் சூட்சமங்களை உள்ளடக்கியது. இதை இந்த வாஸ்து துறையை கையாளுவதற்கு, வாஸ்து பார்ப்பதற்கு பெரிய பலம் வேணும். பலம் இல்லைன்னா இந்த பூதம் பூதங்கிறாங்களே, இந்த பூதம் பெரிய வேலை பண்ணிடும். அதனால வந்து இது வந்து கொஞ்சம் நாசுக்காக, கொஞ்சம் ஸ்டைலிஷாக, ஒரு அன்பாக தான் இதை வந்து கையாளணும். அதுக்கு தான் அழகாக அப்பா நீ இருக்கிறபடி இரு, நீ வடகிழக்கு பூதம் நீ அப்படியே இரு, உன்னை ஒன்றும் நான் தொடலை. தென்கிழக்கு பூதம் நீ அப்படியே இரு, வடமேற்கு தென்மேற்கு பூதங்கள், பஞ்ச பூதங்கள், பிரம்மஸ்தான பூதம் எல்லாருமே நீங்கள் அப்படியே இருங்க. உங்களுக்கு கிடைக்கிற உணவு வேற வழியிலிருந்து வந்துடும். நாங்கள் எங்கள் குடும்ப உறுப்பினர்களை நாங்கள் பாதுகாத்துக்கிறோம் தான் வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட். அழகாக அவங்களெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இவங்க வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் அந்த நெகட்டிவ் எனர்ஜி எதுவும் இந்த குடும்பத்தை பாதிக்காமல் அழகாக பண்ணி கொடுக்குறோம். ரிசல்ட் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க.